இப்போ நான் ஒரு மருத்துவம் சொன்னோன்னா என்ன பண்ணணும்னா, ரகசியமாக வந்து என்கிட்ட என்ன ஒன்று கேட்டிங்கன்னா எதனா ஒன்று சொல்லுவேன், ஏதோ என் மனசுக்கு பட்டதை சொல்லுவேன், செஞ்சால் நல்லாயிடும். காரணம் என்ன? இந்த ஆள்கிட்ட போனால் நல்லாயிடுவேன்ட்டு. அப்படி தான் சொன்னேன், உபதேசம் வாங்கிட்டு நல்லாயிடுவேன், கடவுளை நேசி நல்லாயிடுவேன், பக்தியோடு இரு நல்லாயிடுவேன்றேன். இப்போ இதுதான் சாக்குன்ட்டு எல்லாத்துக்கும் பொறுத்தெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன், எந்த வியாதி இருந்தாலும் இனிமேல் பற்றி லிஸ்ட்டு கேட்டுன்னு கேட்காதே. இந்த ஆள்கிட்ட போய் நம்ம உபதேசம் வாங்கினா நல்லா ஆகிடும்னு வந்துடும். எந்த வியாதி இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்காதீங்க. இன்னொரு வாட்டி எதனா வியாதி என்னக்கா இந்த வீடியோ போய் பாருங்கன்றவேன். ஆமாம், சகல வியாதிக்கும் சஞ்சீவ மருந்து எது? சகல வியாதிக்குமான சஞ்சீவினி மருந்து எது? கேள்வி மாற்றிப்போம். எல்லா நோயும் நல்லா நல்லாயிடும். என்ன பண்ணா அப்படின்னா, வாய் விட்டு சிரித்தா நான் சொல்லப்பா, யாரோ சொல்லிடுறாங்க. நீங்கள் வாயை விடாமல் கூட சிரிங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. சில பேர் வாய் விட்டு சிரிச்சானா என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களை கிண்டல் பண்ணிட்டு சிரிக்கணும்னு அர்த்தம் அதுக்கு. புரியுதா? வாய் விட்டு சிரினா வாயை விட்டுடணும், ஐயா அழகாகிற மாதிரி நினைப்பா உனக்கு அப்படின்னு நம்ம சிரிச்சிக்கணும். இது பேர் என்ன? இது இல்லை வாய் விட்டு சிரிக்கிறது. என்ன சத்தம் கேட்குது இல்லை, அது வாய் விட்டு சிரிக்கிறது. சத்தம் வர அளவுக்கு பித்தியாரு நல்லா இல்லைன்னு வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹீ அவங்க வெளியே கேட்டிங்கன்னா வெறுப்பாக இருக்கும். கரெக்ட் தானே? இதோ ஆயிராங்களா சிரிக்கிறாங்களான்னு தெரியல. தமாசு தமாசா சிரிப்போம் ஒரு ஒருத்தரும், கரெக்ட் தானே? அதை பற்றி அக்கறை இல்லாமல் விட்டு விட்டு என்ன பண்ணுங்க, சிரிங்க, நோய் விட்டு போயிடும், உங்களை விட்டு ஓடிடும். உன்ன உபதேசம், கடவுளின் பேரில் பக்தி, வாழ்க்கை பற்றின புரிதல், வெறுப்பெருப்பற்ற வாழ்க்கை, கொண்டாட்ட மனநிலை உங்களை இன்னும் அழகாக சிறப்பாயிடும். மேக்கப் பண்ணாமல் ஜொலிப்பீங்க. மேக்கப் பண்ணாமல் என்ன பண்ணுவீங்க? ஜொலிப்பீங்க. உங்கள் கண்கள் ஈரத்தில் மிதக்கும், வலிமையாக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் உடம்பு, ஸ்ட்ராங்காக இருக்கும், மென்மையாகவும் இருப்பீங்க, திடமாகவும் இருப்பீங்க, ஸ்ட்ராங்காகவும் இருப்பீங்க. உங்கள் கண்கள் கெடாது, உங்கள் கண்கள் கெடாது, காது நல்லா வேலை செய்யும், மூக்கு வேலை செய்யும். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மனசு சந்தோஷமாக வச்சுக்கோங்க, சஞ்சலம் இல்லாமல் வச்சுக்கோங்க, கொண்டாட்டமாக இருக்குங்க. அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தபடி அவங்க இருக்க மாட்டாங்க, வேதனை ஆகிடுவீங்க. நம்ம நினச்சபடி அவங்க இல்லையே, கஷ்டமாயிடும். யாருன்னா இருப்பாங்க? இருக்க மாட்டாங்க. அவங்க நினச்சபடியே இருக்க மாட்டேன்றாங்க. ஆனால் நாம் நினச்சபடி நாம் தான் இருக்கணும். நம்ம நினச்சபடி நம்புகிறோமா? அதான் பிரச்சனை. நம்ம நினச்சபடி இருக்கிறோமா, போகிற வரவன் நினச்சபடி இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. ஒருத்தர் கிறிஸ்துவராவோ முஸ்லீமாவோ இந்துவாவோ இல்லை பின்ன இன்ன பிற மதத்திலையோ இருக்கிறாருன்னா அவர் நினச்சபடி இருக்கிறாரு. யாரோ நினச்சிக்கிறாங்க, இவர் என்ன பண்ணுகிறாரு?